Be kind to yourself. Don't judge yourself. உன்னை நீ நியாயம் தீர்க்கணும். ஏன்னா நீ யாருக்கு பிள்ளை, யாருக்கு உன் மேல உரிமை இருக்கு? அவர் மேல. எனக்கு எங்க பேசுன எங்க சொன்னேன்னு ஞாபகம். ஒரு முறை ஒருத்தவங்க சூசைட் பண்ண நினைச்சாங்க, ஒரு பொண்ணு. நான் கேட்டேன், நீ எப்படிமா சூசைட் பண்ண முடியும்? இல்ல என் வாழ்க்கை நான் சூசைட் பண்ண சொன்னேன். நீங்க வந்து உன்னை பெற்றெடுத்த அப்பாவுக்கு சொந்தமானவ, அவருக்கு தான் உன் மேல உரிமை இருக்கு. பொறுத்தவங்களுக்கு லைசன்ஸ் இருக்கு, இந்த சொத்து பத்திரத்துல இருக்குன்னா வேறொருத்தவங்க சொத்தை நான் எடுத்து அபகரிக்க முடியாது. நீ உங்க அப்பாட சொத்து, அவருடைய சொத்தை நீ எப்படி கொலை செய்ய முடியும்? புரியுதா? ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு ஒரு மக இருக்கானா அந்த பிள்ளை எப்படி கொலை செய்ய முடியும்? தன்னை எப்படி தற்கொலை செஞ்சு கொடுக்க முடியும்? ஏன்னா அந்த பிள்ளை வந்து யாருடைய சொத்து? அவரை பெற்றெடுத்த பெற்றோரின் சொத்து. நாளைக்கு உனக்கு பிள்ளை பிறந்தா அந்த பிள்ளை தற்கொலை பண்ணிக்கொண்டா நினைக்குது அப்படின்னா அந்த பிள்ளைக்கு என்ன மேல அதிகாரம் இருக்கு? ஏன்னா அந்த பிள்ளை யாருடைய சொத்து? உங்க சொத்து. நான் சொல்றது புரியுது? அதே மாதிரி ஒண்ணு நீ நியாயம் தீர்க்க, ஒண்ணு நீ கோவப்பட, ஒண்ணு நீ ஜட்ஜ் பண்ண, உன் மேலேயே ஜட்ஜ் பண்ண, ஒண்ணு நீ உங்களை நீங்க வந்து காயப்படுத்தவே உங்களுக்கு உரிமை கிடையாது. யார் உங்களுக்கு உரிமை கொடுத்தது? உங்களை சபிக்க, உங்களை ஏச, உங்க மேல நீங்க கோபப்பட, உங்களை திட்ட. ஏன்னா நீங்க நிஜமான பரமபிதாவின் சொத்து. அவருக்கு மாத்திரமே உங்க மேல உரிமை இருக்கு. அவருக்கு மாத்திரமே உங்களை என்ன பண்ணணும் என்ப உரிமை இருக்கு. நீங்க உங்களை அழிக்கிற உரிமை உங்க மேல கிடையாது. உங்களை நீங்க நியாயம் தீர்க்க உங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா நீங்க அவர் சொத்து. அவர் உங்களை பத்தி என்ன பேசுறாரு, என்ன சொல்றாரு என்பதுதான் உங்க வாழ்க்கையை குறிச்சு நீங்க எப்படி முடிவு பண்ண முடியும்? ஏன்னா அவருடைய சொத்து, அவர் உங்க வாழ்க்கையை குறிச்சு நினைச்சதை தான் நீங்க செய்ய முடியும். ஷர்மி சொன்னாங்க, எனக்கு தெரியும் தெரியும் தெரியும். அந்த இடம் வந்து நான் சொன்னேன்ல, அது ஒரு லௌகீக ஞானம், பேய்த்தனத்துக்குரியதோ, ஜென்ம சுவாபம் உள்ளது. பரத்தின் ஞானம் என்ன தெரியுமா சொல்லும்? அவரை சார்ந்து இயேசு தானாகவே எதையும் செய்யலை. ஏன்னா அவர் பரத்தின் ஞானத்துல இருந்து வெளிப்பட்டார். அவைலபிளா கொடுங்க, என் பாடியை நான் அவைலபிள் பண்றேன்ப்பா, என் கையை நான் அப்படியே உங்களுக்கு கொடுக்குறேன், நான் அவைலபிள், என் சரீரம், மூளை, அவயங்கள் எல்லாமே. ஏன்னா பவுல் சொல்றாரு, இதை நான் அவைலபிளா கொடுத்துட்டேன், ஏன்னா நான் செத்துட்டேன், இனி கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். அப்படின்னா என்னுடைய நிஜமான சாயலே என்னில் வாழ்கிறது. புத்திர சுவிகாரம்.
நீங்க உங்க மேல தயவாருங்க, உங்க மேல நீங்க கனிவாருங்க, உங்களை நீங்க நேசிங்க. நீங்க ஒருவருக்கு சொந்தமானவர். உங்களை குற்றப்படுத்தி உங்களை இயலாமல் ஆக்குகிற ஒவ்வொரு சத்தமும் பிதாவினிடத்தில் வந்த சத்தம் அல்ல, உங்கள் நிஜமான பிதாவின். அவர் அன்பினால் உங்களை அமைதலாக்குகிறார். Long to belong. வீட்டுக்கு திரும்புங்க, அப்பா வீட்டுக்கு திரும்புங்க. இல்ல நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், என்ன நீங்க என்ன அப்பா வீட்டுக்கு திரும்ப சொல்றீங்க? எந்தெந்த காரியத்துல உங்களை நீங்களே நியாயம் தீர்க்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் நீங்க அப்பா வீட்டுக்கு திரும்பணும். அப்பா வீட்டுக்கு திரும்புங்க. அப்பா, அப்பா வீட்டுக்கு திரும்ப.